Hi friends, welcome to our channel J R K Family. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு உருண்டை. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு டம்ளரு கழுவிட்டு எடுத்து நான் வறுக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுட்டு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி போட்டுக்கலாம். புழுங்கல் அரிசி நல்லா பொன்னிறமாக கறிக்கிறாமல் வறுக்கணும். நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதோட ஒரு நாலு ஏலக்காய் போட்டுக்கிட்டு அதையும் வறுத்து ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய், இது ட்ரை ஆகாமல் இருக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் நெய் போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு நான் ரெண்டு டம்ளர் சர்க்கரை பாவு காய்ச்சி வச்சுருக்கேன். அது சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போதே ஊற்றி கிளறணும். நல்லா ஊற்றி கிளறுங்க. கரண்டியை வச்சே கிளறுங்க, ஏன்னா கையில் வச்சு பிசைய முடியாது, சூடாக இருக்கும். கையெல்லாம் சூடாக வெந்து போயிடும் கை. அதனால் சூடாக இருக்கும்போது கரண்டியை வச்சே நல்லா ஊற்றி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நல்லா ஊற்றி கிளறலாம். கிளறினதுக்கப்புறமா கையில் பிடிச்சி பாருங்கள், உருண்டை பிடிக்க முடியுமான்னு. உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துச்சுன்னா கை வச்சு நல்லா கொஞ்சம் சூடாகவே தான் இருக்கும், கை சூ பொறுக்கிற அளவு இருக்கும். நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கிளறிட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு, முக்கால் கப்பு மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, பாவு காய்ச்சினது மிச்சம் இருந்துச்சு அதுவும் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் அதுவும் போட்டு நல்லா கிளறிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா கரைச்சிடும், கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு ஊற்றி தண்ணி கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி வச்சா இந்த அளவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் அந்த மாவில் உருண்டையை முக்கி எடுத்து அப்படியே போட்டு எடுத்துட வேண்டியது தான். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சத்து கூட. பச்சை பயிறு வந்து அவ்வளோ சத்து, உடம்புக்கு நல்லது. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே பொன்னிறமாக இதையும் வறுத்து எடுத்துட்டு இதையும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தட்டில் வச்சுக்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்லுங்கள். நன்றி.